ஐ வாங்க, சண்டே ஸ்பெஷல் புரட்டாசி மாதம் சண்டே ஸ்பெஷல் ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கா? மசூன் காளான் பிரியாணி செம்மையாக இருக்குது இல்லைங்களா? வாசனை நல்லா இருக்குது. நம்ம மட்டன் சிக்கன் பிரியாணியோட சூப்பராக இருக்குது. வீட்டு அரிசியிலே சாப்பாடு வச்சுட்டேன் பாருங்க. செம்ம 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 சிட்டி பிரியாணி குக்கரில். சரி, நான் பையன்தான் அதனால் இதில் வச்சுட்டேன். இல்லை குழந்தைங்கள்லாம் இருந்ததுன்னா கட்டாயம் அது எவ்வளோ நேரம்னாலும் அடுப்பில், விறகு அடுப்பில் தான் தம்மு போட்டு செய்வேன். ஒரே வேளை ஷிஃப்ட்டு கிளம்பிட்டார். சரி, மதியம் ஒரு வேளை எனக்காக எடுத்துகிட்டு வந்தார், சண்டே வேணும்னு. சூப்பராக இருக்குங்களா? இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக புரட்டாசி மாதம் கறி சாப்பிடாதவங்கெல்லாம் சண்டே ஸ்பெஷல் சாப்பிட்லாம். காளான் பிரியாணி, தயிர் பச்சடி சூப்பராக இருக்காதுங்களா? காளான் அப்படியே பெரிய பெரிய காளான், டைமே இல்லை. பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சு காளான் வாங்கிட்டு வந்தேன். அப்படி திடீர்னு கேட்டேன். அது வந்து பன்னெண்டு மணிக்கு போனாலே எனக்கு அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு மணிக்கு ஷிஃப்ட்டு கிளம்பிப்பாடி. அதுக்குள்ளே நான் இவ்வளோ ஐட்டமும் செய்யணும். அதனால் காளான் அதை எடுக்க முடியல. இன்னொரு முறை சூப்பராக செய்கிறேன். அடுப்பில் சைக்கிளில் எடுத்து போடுறேன். ரொம்ப ஈஸி. எல்லாம் பாருங்க, பெரிய பெரிய காளான் பாதி பாதியாக போட்டுட்டேன். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருத்தர் ராஜாங்கிற ஒரு எனக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நான் சமையல் பண்ணுறதெல்லாம் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா பார்த்துட்டு அதை செஞ்சு சாப்பிட்டு பண்ணுங்கள். அது எப்படி டேஸ்ட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நான் செய்கிறது எப்படி இருக்குன்னு பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ராஜாங்கிறவங்க ரொம்ப ரொம்ப thanks. தொ தொடர்ந்து ரெண்டு நாளாக லைக் பண்ணிகிட்ருக்காரு, கமெண்ட் பண்ணுறாரு, ரொம்ப thanks. வாங்க, சுட சுட ஆவி பறக்க டேஸ்ட்டாக நெய் நிறைய போட்டிருக்கேன், காளான் நிறைய போட்டிருக்கேன். வாங்க, தயிர் பச்சடி, காளான் பிரியாணி ஆவி பறக்க சண்டே ஸ்பெஷல். புரட்டாசி மாதம் மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களாம் சைவமெல்லாம் வாங்க, சூப்பராக காளான் பிரியாணி சாப்பிட்லாம். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீட்டு சாப்பு வீட்டு அரிசியிலே புழுங்கல் அரிசியில் வச்சுட்டேன், பிரியாணி அரிசி வைக்கல. செம்மையாக இருக்குது. ஒன்றோட ஒன்று ஓட்டில் அருமையாக இருக்குது. சிட்டி பிரியாணி குக்கரில் சிட்டி பிரியாணி செஞ்சுருக்கேன் குக்கரில். வாங்க, சூப்பராக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். எனக்கு டைம் இல்லை, அடுத்த வீடியோ போடக்குள்ளே கட்டாயம் நான் காளான் எப்படி குக்கரில் செய்கிறது அப்படின்னு போடுறேன்.